வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இலங்கையில விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை தனிய ஒவ்வொரு ஒரு மாகாணம் அல்ல, ஒவ்வொரு ஒரு மாவட்டம் அல்ல, இலங்கையில் வரைபடத்தில் உள்ள அத்தனை எல்லை பகுதிகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கையை அரசு விடுத்திருக்கிறது. ஆகவே அவதானம் மக்களே, நாங்கள் முன்னரே பதிவை போட்டுவிட்டோம். விழிப்பாக இருங்கள். இது வளமையான கயா புயல், நிசா புயல், வளமையான வெள்ளப்பெருக்கு அல்ல, பெரியோர் இடர தரப்போகுது என்று முன்னரே எச்சரிக்கை செய்திருந்தோம். முன்னைய பதிவுகள், அதாவது செவ்வாய்க்கிழமையே நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கிறோம். புதன்கிழமை வந்து ஈழத்தில் இப்படி நடக்க போது, வியாழன் இன்னும் மோசமாக இருக்க போது, வெள்ளி மோசமாக இருக்க போது. ஆகவே அதுபோலவே சிவப்பு எச்சரிக்கை அரசினால் விடுக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கில வடக்கில மழை கொட்டி தீர்க்கின்றது. தென்னிலங்கையிலையும் பாதிப்புகள் பதிவாகியிருக்கிறது. பல வான் கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. வெள்ளங்கள், ஆறுகளில வெள்ளங்கள் வந்து புரையோடி ஓடிக்கொண்டிருக்கின்றன. காட்டாற்று வெள்ளம் போல பல மரங்கள் சரிந்து, பாரிய மரங்கள் சரிந்து விழுந்து வாகனங்களுக்கு மீதில் விழுந்து போக்குவரத்தை கூட நிறுத்தி இருக்கிறது. ஆகவே பெரிய இடர்பாடா இருக்குது. வீதிகளில் வெள்ளம் தேங்கிக் கொண்டிருக்கிறது. குடிமனைக்குள்ள வெள்ளம் புகப்போகுது. ஆகவே நாங்கள் முதலே சொல்லியிருந்த நாங்கள் தயார் நிலையில இருங்க முன்னரே எச்சரித்திருந்த நாங்கள் அதுபோல நடைபெற்று கொண்டிருக்கிறது. பரிதாபகரமான நிகழ்வுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது சாய்ந்த மருதிலே பாலத்துக்கு மேலால் போன அந்த கார் வந்து ஆத்துக்குள்ள விழுந்து ஒரே பயங்கரமாக அவர்கள் போராடி இருப்பார்கள். மூச்சு திணறி நீர் காருக்குள்ள போய் மீட்டார்கள், காரை மீட்டார்கள் பல இளைஞர்கள், தன்னார்வலர்கள். ஆனால் மீட்டு கொண்டு வருகின்ற பொழுது அந்த காருக்குள்ளே இருந்த தாய், தகப்பன், அந்த சிறுமி உயிரிழந்து விட்டார்கள் பரிதாபகரமாக. ஆகவே இப்படியான சோகமான நிகழ்வுகள் ஆங்காங்கே பதிவாகின்றன. உண்மையாக கார் மூழ்கினா அதுக்கேற்ற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து பின்னால் கவிண்டு தான் நிற்கும். அது பின்பக்க கண்ணாடி மேலே மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏனெண்டா அதை உடைச்சு கொண்டு இவன் மேலே எட்டி பார்த்து கொண்டு நிற்கலாம் வடிவா. இப்போ இந்த அறிவுறுத்தல்கள் பல பேருக்கு தெரியாது. கார் எடுத்து ஓடுகிறமே ஒழிய இந்த வீடியோக்களை வந்து நீங்கள் இதன் மூலம் தான் நாங்கள் விழிப்புணர்வு ஊட்டலாம். ஒரு கார் ஆத்துக்குள்ளேயோ வெள்ளத்துக்குள்ளேயோ கடலுக்கையோ மூழ்கைக்குள்ள அந்த கார் எல்லா பிராண்ட் காருமே வடிவமைக்கப்பட்டிருக்கும். இப்படி பின்பக்க கண்ணாடி வெளியில தெரியக்கூடிய மாதிரி. அது இவர்கள் அங்கிருந்து கொண்டு கண்ணாடியை உடைச்சு தண்ணியை உள்ளுக்க வர விடக்கூடாது. அதை விட கதவை திறக்க விடாது ஃப்ரெஷ்ஷாக. அப்போ நீங்கள் அவை என்ன வேணுமெண்டா இருக்கிற ஆயுதங்கள் கூறி இந்த இதுகளை வச்சுக்கொண்டு சாவிகளை வச்சுக்கொண்டு மேல் கண்ணாடியை உடைத்து கழுத்தை நீட்டிக்கொண்டு அவர்கள் பாதுகாப்பாக இருக்கலாம். மீட்பு குழு வரும் மட்டும். ஆனால் அவர்களுக்கு அது அந்த இது போதிய அறிவு அல்லது அப்படி மூழ்க போகிறோம் அவைக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் கார் ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இது வந்து எப்போ தண்ணிக்கு நாங்கள் தண்ணிக்கு கூட இல்லை தண்ணி நிற்காதீங்க. அவையிலும் என்ன தண்ணிக்கு கூட போய் நம்ம நினைச்சு கொண்டா போனவை இல்லை.
ஆகவே அது ஒரு சோககரமான நிகழ்வு. அதுபோல பல உயிரிழப்புகள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. மலையகத்திலே மண் சரிவு, சேறு சகதிகளோடு கல்லுகள் மண்ணெல்லாம் சரிஞ்சு ரோட்டுக்குள்ள வந்து குடிமனைக்குள்ள புகுந்திருக்குது. பல மண் சரிவினால் பல வீடுகள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்குது. அருகிலே நீங்கள் காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கலாம். சோகமான நிகழ்வு பதிவாகி கொண்டிருக்கிறது. வரலாற்றில் என்றுமில்லாதவாறு. ஏன் இதை சொல்றேன்டா, தாய்லாந்தில் வந்த அந்த மழை 300 வருஷத்துக்கு பிறகு வந்து பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வெள்ளம் இன்னும் வடியீரா வெள்ளக்காடாக இருக்குது. அங்கே அதிக பாதிப்பை பெற்ற நகரத்தில், அந்த டிஸ்ட்ரிக்டில் 330 மில்லிமீட்டர் கனமழை தான் பெய்தது. ஆனால் இப்போ இந்த புயலினால், டிட்வா புயலினால், இந்த இலங்கையை சூழவுள்ள இந்த டிட்வா புயலினால் ஏற்பட போகின்ற மழை வீழ்ச்சி 300 தொடக்கம் 400 450 வரை பெறலாம் என்று கணிக்கப்படுகிறது இந்த 5 நாட்களுக்குள்ளே. ஆகவே பாருங்கள், எவ்வளவு அள்ளுகொள்ளையான மழையை வந்து கனமழையை பொழிந்து தீர்க்கப் போகிறது. பாதுகாப்பாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள் என்றுதான் கேட்டுக்கொள்கின்றோம். பல பாலங்கள் நிர்மூலமாகிவிட்டன. தெருக்களுக்குள்ள மேவி தண்ணி பாயுது. வட்டுவாகல் பாலம் போல பல பாலங்கள் வந்து மேவி தண்ணி பாயுது. அந்த காட்சிகளையும் கொஞ்சம் பார்த்து விட்டு வருவோம்.
வந்தாரு எங்க போறீங்க?
காட்சிகளுடைய சிறு தொகுப்பை பார்த்திருப்பீர்கள். இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின் படி இந்த ஆத்துக்குள்ள விழுந்த உயிரிழப்பும் இன்னும் ஒரு சில உயிரிழப்புகளும் பதிவாகி இருக்குது. நாங்கள் பிரார்த்திக்க வேணும் எந்த உயிரிழப்பும் இருக்கக்கூடாது. மீட்பு நடவடிக்கைகள் துரிதமாக முடக்கிவிடப்பட்டிருக்கின்ற அரசினால் ஜனாதிபதியினால் வந்து ஆணையிடப்பட்டிருக்கிறது. அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் தங்கள் மாவட்டங்களுக்கு சென்று பாருங்கள், கண்காணியுங்கள் என்று. நிதியும் அதுக்கேற்ற மாதிரி அவசர நிலைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நிவாரணத்துக்கு ரெடியாக இருக்குது. முப்படைகளும் தயாராக இருக்குது. ஹெலிகாப்டரோட மீட்புகள் எங்கே ஆற்றுகளுக்குள்ள இதுகளுக்குள்ள மலைகளுக்கு சிக்கினா மீட்புக்கு ஹெலிகாப்டர் படையும் வந்து விமானப்படையும் தயாராக இருக்கின்றது. ஆகவே இதை விட சமூக ஆர்வலர்கள் வழமை போல தயாராக இருக்கின்றார்கள் எல்லா இடத்திலையும் மீட்பு நடவடிக்கை செய்ய. ஆனால் கவனமாக இருங்கோ, இது வளம மாதிரியான ஒரு மழை வீழ்ச்சி அல்ல. உங்களையும் பாதுகாத்து கொண்டு உரிய பாதுகாப்பு கவசங்களையும் வைத்து கொண்டு மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுங்கோ. நிவாரணம் கொடுக்குறார்கள் இப்பவே சமைத்த உணவுகளை சமைத்து பொதியிட்டோ அல்லது உலர் உணவுகளை வந்து தயார்படுத்துங்கோ. ஏனெண்டா இதில் கனபேர் குடிபெயரலாம். கனபேர் குடிபெயர்ந்து போய் வெள்ளம் வடியும் மட்டும் சிலது கிழமக்கணக்கில் பள்ளிக்கூடங்கள்லேயோ இருக்கலாம். ஆகவே அவர்களுக்குரிய வசதிகள், உடை வசதி, நுளம்பு திரிகள், நுளம்பு வலைகள், வெவ்வேறு அத்தியாவசியமான தேவைகள், உணவு தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிற விடயங்களை முன்னெடுங்கோண்டு நாங்கள் முதலே 2-3 நாட்களுக்கு முன்னமே அறிவுறுத்திட்டோம் புயல் மையம் கொள்கின்ற செய்தி வருகின்ற பொழுது. ஆகவே திடுதிடுப்பாக இப்ப செய்யாமல் எல்லாத்தையுமே ஒழுங்கமைக்க வேண்டிய கடப்பாடு இருக்குது. இந்த தூர இடங்களுக்கு பிரயாணிப்பவர்கள் மிகவும் அவதானமாக பிரயாணிக்க வேண்டும். பிரயாணிப்பதை தவிர்ப்பது ஒரு அவசர நிலை என்றால் பிரயாணிக்கலாம், இல்லை என்றால் வீட்டில் பாதுகாப்பாக குடும்பத்தோடு இருக்கிறது தான் நல்ல. பெரும் தூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அரசே ஆணையிட்டிருக்கிறது. இடர்கால பணிமனையும் ஆணையிட்டிருக்கிறது. ஆகவே வரப்போகின்ற இந்த டில்வா புயல் அது அப்படியே நகர்ந்து இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் சென்றடைகின்ற, அங்கேயும் சில மாவட்டங்கள், மதுரை மாவட்டம், கன்னியாகுமரியையும் அப்படி அங்கேயும் பாதிப்பை ஏற்படுத்த போவதாகவே பார்த்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு உறவுகளும் உங்களுக்கு தெரியும், சென்னையில் வந்த வெள்ளம் எப்படி பாதிப்பு ஏற்படுத்தினது, அதை போல இதுவும் ஒரு பல மடங்கு வெள்ளங்களையும் வெள்ளப்பெருக்கையும் வெள்ள இடரையும் தரலாம். அங்கே இருக்கிற உறவுகளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கூறுகின்றோம். ஆகவே இந்த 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 சீரற்ற காலநிலையை நீங்கள் வளமையான காலநிலை என்று எண்ணிவிட வேண்டாம். மரங்கள் முறிந்து விழுந்து பல வாகனங்கள் சேதமடைந்து வீதி தடைகள் ஏற்பட்டிருக்கிற, திடீரென்று மலைப்பகுதிகள் சரிந்து விழுகிறது, வீடுகளை உடைத்து செல்கிறது, வான் கதவுகள் பாய்கிறது, தெருவோரங்கள் எல்லாம் வீதிகள் தெருவை மீறி பாய்கிறது, பாலங்களை மீறி ஆற்றங்கரைகளை மீறி எல்லாம் பாயுது. இனி அடுத்தடுத்த நாளில் வான் கதவுகள் திறக்கப்பட்டால் இன்னும் மோசமாக போகும். பல வான் கதவுகள் ஏலவே திறக்கப்பட்டிருக்கு தென்னிலங்கையில். தென்னிலங்கையில் இருக்கிற மலைநாட்டின் அத்தனை ஆறுகளும் அருவிகளும் சேரோடு அப்படியே வெள்ளக்காடாக பாய்ச்சி அடிப்பதை இங்கே அருகே நீங்கள் பார்க்கலாம். அப்படி வெள்ளம் காட்டாற்று வெள்ளம் போல் பாய்ந்து ஓடுகிறது. பல நாடுகள் இலங்கைக்கு எச்சரிக்கையையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல உலக நாட்டு செய்திகளில் கூட இப்போ தாய்லாந்துக்கு அடுத்ததாக இலங்கையை முன்னுரிமைப்படுத்தி செய்தி போடினோம். ஆகவே தாய்லாந்து மாதிரி வந்துடுவோம், கவனமாக பெரிய ஒரு பாதிப்பு வந்துடும். நான் பயப்படுத்துகிற பதிவல்ல, எந்த உயிர் சேதமும் பெறக்கூடாது. அதை விட சோகமான விஷயம் என்னென்னா, இந்த கால்நடைகள் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்குது. காட்டுக்குள்ள காட்டாற்று வெள்ளமா ஓடேக்குள்ள அங்கே ரெண்டு பிராணிகள் தப்பி பிழைப்பதற்காக பெரிய பிரயத்தனம் செய்து அருகில பாருங்க, ஒரு காட்டில் யானை இலங்கையில் நடந்தது இன்று. யானைக்கு மேலே சிறுத்தை எவ்வளவு பாதுகாப்பாக வந்து தன்னுடைய பாதுகாப்பை தேடுதன்றதை பாருங்க. விலங்குகளுக்குள்ள இருக்கிற நேயத்தை பாருங்க, இப்படி பாசத்தை இப்படி பலர் வந்து பல விலங்குகள் காட்டு விலங்குகளே கூட பாதிப்படைந்திருக்கிறது. அதுவும் நாங்கள் இறக்கப்பட வேண்டிய விஷயம். அதை விட வீட்டில் வளர்ந்த பசு மாடுகள், ஆடுகள், நாய்கள் போன்ற செல்ல பிராணிகளை விட்டு விட்டு நகர்ந்து விடாதீர்கள். இங்கே பாருங்க, எத்தனை செல்ல பிராணிகள் ஏக்கத்தோட மதிலுக்கு மேலே ஏறி நிற்குது. அதுகளை விட்டுட்டு மற்றது மாடுகளை வந்து பாதுகாப்பாக நகர்த்துங்கள். சமூக ஆர்வலர்களுக்குரிய பொறுப்பும் அதுதான். மாட்டு பண்ணைகள், வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் கால்நடைகளையும் பாதுகாப்பாக இடம்பெறுங்க. முதலே சொல்லிவிட்டோம், உங்களோட தாழ்வு நிலப்பகுதி, வளமையான வெள்ளம் வருகின்ற நிலப்பகுதி, இடம்பெறுகிற நிலப்பகுதி என்றால் நீங்கள் 2-3 நாளைக்கு முதலே போயிருக்கலாம், போயிருக்க வேண்டும். அப்படி செய்யாதாக்கள் இப்போ கூட எந்த காலதாமதமும் இல்லை. நீங்கள் பாதுகாப்பாக வெளியேறி நல்ல நல்ல பொது இடங்களில் வந்து அந்த நிவாரணம் இடங்களில் வந்து நீங்கள் தங்கலாம். கால்நடைகளையும் மீளுங்கள். பாருங்கள், பசுமாடுகள் எவ்வளவு சிக்கி தவிக்கின்றன. இன்றைக்கு இலங்கையில பதிவாகினது. நாய்களை பாருங்கள், ஏக்கத்தோட பார்த்து கொண்டிருக்காங்க. ஆகவே செல்ல பிராணிகளை விட்டு விட்டு போகாதீர்கள், அவைகளையும் இரக்கத்தை செலுத்துங்கள். ஆகவே ஒட்டு மொத்தமாக இந்த புயல் வியாழன், இந்த மழை வீழ்ச்சி, கனமழை வீழ்ச்சி வியாழன், வெள்ளி, சனி வரை தொடரலாம். ஆகவே இது இந்த தாளமுக்க சுழல் வெளியேறும் வரைக்கும் பயங்கர ஒரு கனமழை, வரலாறு காணாத பல ஆண்டுகள், பல நூறாண்டுகளுக்கு பிறகான ஒரு வரலாற்று சம்பவத்தை செய்ய போகுது. ஆகவே எல்லோருமே தயார் நிலையில் இருங்கள். உயிரிழப்புகள் ஏற்படாத வண்ணம் பிரார்த்தியுங்கள். குடும்பத்தோடையும் மற்ற மற்ற விடயங்களோடையும் ஒன்றித்திருங்கள். அவதானமாக இருங்கள். மின்சாரங்கள் உபகரணங்களை பயன்படுத்துறது மிக மிக அவதானமாக பாருங்கள். ஆகவே இந்த விழிப்புணர்வோடு நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். வருகின்ற நாட்கள் மிக அபாயமான, எச்சரிக்கையான, விழிப்புணர்வான காலமாக அமையும். எந்த ஒரு இழப்பும் ஏற்படாமல் பாதுகாப்பாக நீங்கள் உங்களுடைய நாட்களை கழிப்பீர்கள் என்று பிரார்த்திக்கொண்டு இந்த பதிவை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.